சிலர் என்ன பண்ணுவாங்க, ஆண்டவரிடத்துல இயேசுட்ட வந்துட்டு அவர் கொஞ்சம் பாடுகள் உபத்திரவங்கள் வருதுன்னு வச்சுக்கோங்களேன், உடனே அவங்க என்ன செய்வாங்க, காணாம போயிடுவாங்க. ஐயையோ எல்லாரும் சொன்னாங்களே போகாதுன்னு, நான் வந்துட்டேனே, எனக்கு இப்படி ஆயிடுச்சேன்னு. குயவன் கையில் களிமண்ணானது எப்படி வனையப்படுகிறது? ஒரு குயவன் களிமண்ணை வனையிறான். அப்படி வனைஞ்சுக்கிட்டு இருக்கும் போதே அந்த களிமண் நெளிஞ்சு போச்சு, அந்த களிமண் உடஞ்சி போச்சு, அந்த பானை உடஞ்சி போச்சுன்னா குயவன் மறுபடியும் அதை என்ன செய்வான், உருவாக்கும்படியாய் திருப்பி அதை ஒன்னா சேர்த்து மறுபடியும் போட்டு அதை பண்ணுவான். அதுபோல் தான் பிரியமானவர்களே, நம் வாழ்க்கையில் தேவன் வழி நடத்துகிற சில காரியங்கள் நமக்கு கஷ்டமாக தோணலாம், நமக்கு வேதனையாக இருக்கலாம். ஏன் இப்படி நடக்குது அப்படின்னு சொல்லி நாம் உண்மையிலேயே நமக்கு வந்து அது உண்மையிலேயே தாங்க முடியாததா இருக்கலாம். ஆனாலும் குயவன் கையில் அந்த களிமண் எப்படி இறுதியில் அழகான ஒரு பாத்திரமாய் வருமோ அதே போலதான் குயவன் சும்மா விட்டுற மாட்டான். எத்தனை முறை கெட்டு போனாலும் அதை ஒரு பாத்திரமாய் உருவாக்கி வைக்காம அவன் விட மாட்டான். அதுபோல்தான் பிரியமானவர்களே, நம் வாழ்க்கையும் தேவனுடைய கரத்தில் நாம் கொடுக்கும்போது எத்தனையோ பிரச்சனைகள் வரலாம். நாம் தேவனை ஏற்றுக்கொள்ளும் போது அநேக போராட்டங்கள் வரலாம். எல்லாவற்றையும் சகித்து கொண்டு நாம் தேவனிடத்தில் நம் வாழ்க்கையை ஒப்பு கொடுத்து அவர் சித்தத்துக்கு காத்திருக்கும் போது அது அழகாய் மாறும். நம்மை அவர் ஆசீர்வாதமான பாத்திரமாய், பிரயோஜனமுள்ள பாத்திரமாய், மகிமையுள்ள பாத்திரமாய், தேவனுக்கு பயன்படுகின்ற ஒரு வல்லமையுள்ள பாத்திரமாய் கர்த்தர் நம்மை உருவாக்கி உருமாற்றி நம்மை பயன்படுத்துவார். God bless you.